மாணவர்களே வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இயல் 2 புணர்ச்சி விதிகள். சென்ற வகுப்பினுடைய தொடர்ச்சியை தான் நாம் பார்க்க போகிறோம். சென்ற வகுப்பில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, புணர்ச்சினா என்ன அப்படின்றத பார்த்தோம். அதில் நிலைமொழி, வருமொழி, அதில் உயிரெழுத்துக்கள், நிலைமொழியினுடைய இறுதியிலையும் உயிரெழுத்து இருக்குது, வருமொழியினுடைய இறுதியிலையும் உயிரெழுத்து இருக்குது. அப்படி அது சேரும் பொழுது எவ்வகையான மாற்றங்கள், எப்படி உடன்படுமை ஏற்படுது என்பதை பார்த்தோம். அதில் முதல்ல இந்த இ, இ, ஐ வழி எவ்வும் என்பதை சென்ற வகுப்பில் பார்த்தோம். இந்த வகுப்பில், இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போகிறது இந்த நூற்பாவினுடைய தொடர்ச்சி தான். ஏனை உயிர் வழி வவ்வும். ஏனைய உயிர் எழுத்து இருக்குது இல்லையா, அது நிலைமொழியில் வரும்பொழுது, நிலைமொழியினுடைய இறுதியில் வரும்பொழுது, நிலைமொழியினுடைய இறுதி தான் அது. ஓர் எழுத்து ஒரு மொழியாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பல எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொல்லாக கூட இருக்கலாம். அப்படி நிலைமொழியினுடைய இறுதியில் ஏனைய உயிரெழுத்து வரும்பொழுது வகர உடன்படுமை வரும் என்பதுதான் இங்கே இலக்கணத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒவ்வொன்றா பார்க்கும் பொழுது முதல்ல ஆ வரும்பொழுது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு வரோம். உன்னுடைய புத்தகத்தில் இருக்கிறத மட்டும்தான் நாம் பார்க்குறோம். ஏதாவது உங்களுக்கு தேவைனாலும் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கு. நம்முடைய புத்தகத்தில் இந்த ஆகார ஈறு முடியக்கூடிய ஒரு சொல்லை கொடுத்துருக்காங்க, மாவிலை. அதை எப்படி நாம் பிரிப்போம் அப்படின்னாக்கா, மா கூட்டல் இலை அப்படின்னு நாம் பிரிப்போம். இங்க ஆ நெடில் ஆ வந்திருக்கிறதுனால வகர உடம்படுமை வரும். அதான் ஏனைய உயிர் வழி, ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மா கூட்டல் இவ்வு கூட்டல் இலை, அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி மாவிலை இவ்வு கூட்டல் இ வி மாவிலை என புணர்ந்தது. அதுக்கு அடுத்தது கொடுத்துருக்காங்க பூவழகு. உகரம் நிலைமொழியில உகர ஈறு வரக்கூடிய ஒரு சொல்ல கொடுத்துருக்காங்க. பூ கூட்டல் இப்பு கூட்டல் உ. இங்க எப்படி இந்த இம்மு கூட்டல் ஆதான் மா.
இப்பு கூட்டல் உ பூ. நிலைமொழியினுடைய இறுதியில உகரம், நெடில் உகரம் ஊ வந்திருக்கிறதுனால இங்க என்ன வரணும்? ஏனைய உயிர் வழி வவ்வும் விதிப்படி வகர உடம்படுமை வருது. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இவ்வு கூட்டல் அ வ பூவழகு என புணர்ந்தது. நல்லா கவனிச்சுக்குங்க. சொல்ல அவங்க கொடுத்துருவாங்க. அப்படி சொற்களை கொடுத்து நாம பிரிக்கும் பொழுது என்ன விதி இதுல பயன்படும்? இலக்கணத்தை முழுமையுமா எழுதணும்ன்ற அவசியம் கிடையாது. காட்சி அழகு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இ இ ஐ வழி எவ்வும் என்னும் விதிப்படி அதை மட்டும் எழுதுனா போதும். அதுவே மாவிலை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா மா கூட்டல் இலை, யானை உயிர் வழி வவ்வும் என்னும் விதிப்படி அதை மட்டும் எழுதுனா போதும். நூற்பாவை முழுமையுமா நீங்க எழுதணும்னு அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து எழுதுனா போதும். அதுக்கப்புறம் இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இப்படி உங்களுடைய புத்தகத்துல இந்த இரண்டு கொடுத்திருக்காங்க. அந்த இரண்டுக்கான விளக்கணத்தையும் நாம இங்க பார்த்தாச்சு. அடுத்தது லாஸ்டா ஏ முன் இவ்விருமையும். இறுதியில இந்த ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, ஏகார ஈறு முடியும் பொழுது நிலைமொழியில ஏ அப்படின்னு ஏகார ஈறு ஏ அப்படின்னு முடியும் பொழுது எகர உடம்படுமையும் வரும், வகர உடம்படுமையும் வரும் என்பதுதான் அதனுடைய இலக்கணம். அதுக்கு உதாரணமா கொடுத்திருக்கிறாங்க சே இழை சேவடி, சே இழை சேவடி. நான் புத்தகத்துல இரண்டுமே எடுத்து எழுதி காமிச்சிருக்கிறேன். அங்க கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க. உதாரணமா சே இழை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா சே கூட்டல் இழை, இதை எழுத தேவையில்லை, சேவடியை எழுத தேவையில்லை. நீங்க ஏதாவது ஒன்று மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. நான் இங்க உங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ரெண்டுத்தையும் எடுத்து காமிச்சிருக்கிறேன். ஏன் ரெண்டுத்தையும் எடுத்து காமிச்சிருக்கிறேன்? ஏ அப்படின்னு முடியும் பொழுது எகரமும் வரும் வகரமும் வரும் என்பதற்காக இங்க நான் இரண்டையும் எடுத்து உங்களுக்கு எழுதியிருக்கேன். அப்ப சே கூட்டல் இழை, சே கூட்டல் அடி. ஏ முன் இவ்விருமையும், இந்த லைனை மட்டும் எடுத்து எழுதினா போதும், இந்த வரியை மட்டும் எடுத்து எழுதினா போதும். ஏ முன் இவ்விருமையும் எனும் விதிப்படி சே கூட்டல் எகர உடம்படுமை, இங்க எகரம் இருந்ததுன்னா இங்க எகர உடம்படுமை போடணும், வகரம் வந்ததுன்னா வகரம் போடணும். இங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதற்கு ஏற்றவாறு தான் நீங்க எழுதணும்.
ஏ முன் இவ்விருமையும் என்னும் விதிப்படி சே கூட்டல் ஈ கூட்டல் இழை, சே கூட்டல் இவ்வு கூட்டல் அடி அப்படின்னு எழுதி இறுதியில உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு எழுதி முடிச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் என்னது? ஈ கூட்டல் இ சே இழை, இவ்வு கூட்டல் அ வ சேவடி. சரி சார், நீங்க தான் ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்களே, நாங்க ஏன் சே கூட்டல் இவ்வு கூட்டல் இழை அப்படின்னு எழுதக்கூடாதா? எழுதலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அங்க உங்களுக்கு புணர்ச்சி விதியில சொற்கள் கொடுக்கும் பொழுது என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. இப்ப சே இழை இல்ல சே விழை இல்ல சேயடி இல்ல சேவடி, அங்க என்ன கொடுத்திருக்காங்களோ அதை எடுத்து எழுதி அதற்கேற்றவாறு நம்ம என்ன பண்ணணும், பிரிச்சு இந்த ஏ முனி விருமைக்கும் மட்டும் இப்படி பயன்படுத்தணும். சே இழை அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா இதை மட்டும்தான் எழுதணும், சேவடியை எழுதக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோ. சே கூட்டல் இழை ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு கொடுத்து சே கூட்டல் ஈ கூட்டல் இழை சே இழை அதை மட்டும் எழுதுனா போதும். இன்னொன்று எழுத தேவையில்ல, ஒன்று மட்டும் எழுதுனா போதும். அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் எழுதணும். இன்னைக்கு நாம இந்த உடம்படுமை புணர்ச்சியில ரெண்டு பார்த்தோம். சென்ற வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா இ இ ஐ வழி எவ்வும் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் அப்படின்றத பார்த்தோம். சரி, ஒரு உதாரணமா நாமளே ஏதாவது ஒரு சொற்களை எடுத்து நாம பார்க்கும் பொழுது உதாரணமா நாம கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. கோயில் நாம உச்சரிப்போம். எப்படி உச்சரிப்போம் அப்படின்னாக்கா கோவில் கோயில் அப்படின்னு சொல்லுவோம். இதுல எது சரி அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. நல்லா கவனிச்சுக்கோ. கோவில் அப்படின்னு பிரிக்கும் பொழுது கோ கூட்டல் இல், இதுதானே கரெக்டு. இப்படி தானே நாம பிரிப்போம். இப்படி பிரிக்கும் பொழுது இலக்கண பிரகாரம் இங்க ஓ இக்கு கூட்டல் நெடில் ஓ வந்திருக்குது. அப்ப ஏனைய உயிர் வழி வவ்வும் என்னும் விதிப்படி இங்க வகர உடம்படுமை வருது. ஒரு சில பேரெல்லாம் அந்த கோயில் அப்படின்னு எழுதுவாங்க, கோயில் அப்படின்னு எழுதுவாங்க. இப்படி எழுதுறது தவறு.
அது முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலியில போயிடும். இப்படி எழுதினாலும் பொருள் மாறுபடாது. இலக்கண முறைப்படி என்னது? கோவில் அப்படின்னு தான் எழுதணும். இலக்கண முறைப்படி கோவில் அப்படின்னு தான் எழுதணும். அப்ப கோ கூட்டல் இல் என்பதை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, ஏனைய உயிர் வழி வவ்வும் என்னும் விதிப்படி. ஏனாக்கா ஓகார ஈர் வந்திருக்குது, ஓ அப்படின்னு நிலைமொழியில முடிஞ்சிருக்குது. அப்ப நம்ம என்ன எழுதணும்? யானை உயிர் வழி வவ்வும், யானை உயிர் வழி வவ்வும் என்னும் விதிப்படி. இந்த எவ்வும் வவ்வும் அதெல்லாம் வேற எதுவும் இல்லை. வவ்வும்னா வகர உடம்படுமை, எவ்வும்னா எகர உடம்படுமை. இதான் அதனுடைய பொருள். ஏனைய உயிர் வழி வவ்வும் என்னும் விதிப்படி கோ கூட்டல் இவ்வு கூட்டல் ஏன் இவ்வு வந்திருக்கு பாருங்க. இங்க எகரம் போடக்கூடாது, வகரம் தான் போடணும். இவ்வு கூட்டல் இல். இதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இயல்பே எனும் விதிப்படி இவ்வு கூட்டல் இ வி வி கோவில் என புணர்ந்தது. இப்படிதான் ஏதாவது ஒரு சொல்லை கொடுத்து நாம பிரிக்கும் பொழுது நிலைமொழியிலையும் வருமொழியிலையும் உயிரெழுத்து, நிலைமொழியினுடைய இறுதியில உயிரெழுத்தா இருக்கும், வருமொழியினுடைய முதல்லையும் உயிரெழுத்தா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அங்க உடம்படு மெய், அதனோடு சேருகின்ற உடன்படுகின்ற ஒரு மெய்யெழுத்து தோன்றும். அது எகர உடம்படுமையா வகர உடம்படுமையா அப்படின்னு பார்த்து இலக்கண முறைப்படி நிலைமொழியில இ இ ஐன்னு இருந்ததுன்னா எகர உடம்படுமை, ஏனைய உயிரெழுத்துக்கள் இருந்ததுன்னா நிலைமொழியில சொல்றேன் நான் வகர உடம்படுமையும், ஏ அப்படின்னு நிலைமொழியில இருந்ததுன்னா, நெடில் எகரம் இருந்ததுன்னா நிலைமொழியில எகரமும் வரும் வகரமும் வரும் என்பதுதான் இதனுடைய விளக்கம். இதுல ஏதாவது புரியலன்னா கூட எனக்கு கேட்கலாம், நான் திருப்பி சொல்லித்தரதுக்கு தயாரா இருக்கேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்த்தது என்ன பார்த்தோம்? இந்த உடம்படுமை பார்த்தோம், ஒவ்வொன்றினுடைய விளக்கத்தையும் பார்த்தோம். இதுக்கு அடுத்து வர்றதெல்லாம் நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.